தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காணொலியிலே நீங்கள் அநேக காரியங்களை பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அதாவது இயேசுவோடு இருந்த சீஷருடைய கடைசி வாழ்க்கை, மலை பிரசங்கம் மற்றும் வேதத்தின் அடிப்படையிலே உண்மை சம்பவம் என்று அநேக காரியங்களை நாம் தியானித்திருக்கிறோம். நீங்களும் கண்டு அநேக ஆசீர்வாதங்களை பெற்றிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு காரியம் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்களில் இருக்கின்ற காரியங்களை குறித்து நாம் தியானிப்போம். முதல் காரியம் உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனமும் மூன்றாம் வசனமும். இன்று நான் நூற்றி இருபது வயதுள்ளவன், இனி நான் போக்கும் வரத்துமாய் இருக்கக்கூடாது, இந்த யோர்தானை கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோட சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட நம் அனைவருக்கும் நம்முடைய சிந்தனைக்கு வருகின்ற காரியம் என்ன? இவ்வளவு தூரம் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசே இப்பொழுது அவரால் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியவில்லை என்றுதான் நாம் யோசித்திருப்போம். ஆனால் இந்த இடத்துல ஒரு தலைமுறையினுடைய மாற்றம் இங்கே நாம் பார்க்கலாம். என்ன என்று பார்த்தோமானால், மோசே தன்னுடைய பொறுப்பை யோசுவாவிடத்திலே கொடுக்கிறார். அதாவது இளைய தலைமுறைக்கு மோசே வழிவிடுகிறார். பிரியமானவர்களே, இன்றைய நாட்களிலே இளைய தலைமுறைக்கு வழி கொடுப்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அநேக இடங்களில் நீங்கள் பாருங்கள், நான் என்னுடைய ஜீவன் இருக்கும் வரைக்கும் நான் பொறுப்பிலே தான் இருப்பேன், அதன் பின்பதாக யாரு வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு சிந்தனையில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் தான் அநேகம். சற்று யோசித்து பாருங்கள், இந்த இடத்துல மோசே தன்னுடைய முழு பொறுப்பை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகின்ற எல்லா சூழலையும் யோசுவாவுடைய கரங்களிலே கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைய நாட்களிலே நீங்களும் நானும் ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டிருந்தோமானால் சற்று நாம் நிதானித்து பார்ப்போம். ஒருவேளை நமக்கு பிற்பதாக அந்த பொறுப்பை கொண்டு போவதற்கு சரியான ஆள் இருக்கிறார்களா? ஒருவேளை இருப்பார்களே ஆகில் நாம் அவர்களை கண்டுபிடித்தோமாகில் அவர்களிடத்திலே, அதாவது இளைய தலைமுறை இடத்திலே அந்த பொறுப்பை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்துல கற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்களே, அதோடு மாத்திரம் மோசே விட்டுவிடாதபடி உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே ஏழு எட்டு வசனங்களிலே மோசே யோசுவாவை அழைத்து சொல்கின்ற ஒரு காரியம், நீ என்ன செய்யாத, பயப்படாதே. இளைய தலைமுறைக்கு கொடுத்து விட்டு அவர் அந்த இளைய தலைமுறையை அவர் உற்சாகப்படுத்துகிறார். பயப்படாத, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதை குறித்து பயப்படாதே, யோர்தானை கடப்பதை குறித்து நீ பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, சற்று நாம் நிதானித்து பார்ப்போம். நாம் பொறுப்பையே கொடுப்பதற்கு யோசிக்கிறோம். பொறுப்பை கொடுத்தும் ஒருவேளை நம்முடைய பொறுப்பு இந்த நாட்களே நம்மிடத்தில் இருக்கின்ற, நாளைக்கு இன்னொருவர் தானாக வந்தாலும் நம்மை வேண்டாம் என்று சொல்லி இன்னொருவர் அந்த இடத்திற்கு வந்தாலும் நாம் அவர்களை பார்த்து பயப்படாதீங்க, எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஐயோ என்ன அடிச்சுட்டு இவன் என்ன செஞ்சுட்டான் வந்துட்டானே அப்படின்னு தான் யோசிப்போமே ஒழிய, அவர்களை பாராட்டுவதும் அவர்களை ஆஹ் பயப்படாதீர்கள், எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, இங்க மக்கள் நல்ல மனிதர்கள் என்று சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஒருவேளை இந்த இடத்துல மோசே தன்னுடைய பொறுப்பை கொடுத்ததோடு மாத்திரமல்லாது அந்த மனுஷனாகிய யோசுவாவை பார்த்து ஆறுதலான வார்த்தைகளை கூறுகிறார். பிரியமானவர்களே, மோசேயினுடைய கடைசி நேரத்திலும் கூட அவர் தன்னுடைய பொறுப்பை மாற்றி கொடுத்து யோசுவாவிடத்திலே அவர் சொல்லுகின்ற ஒரு காரியம், பயப்படாதே என்று ஆறுதலாக பேசுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஆறுதலாக பேசுவதற்கு ஆட்கள் இல்லை என்று யோசிக்கிறவர்கள் அநேகம். இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம்? ஒருவேளை நம்ம பொறுப்புல இருந்தோம்னா சற்று நிதானித்து பார்ப்போம். இந்த பொறுப்பிற்கு தகுந்தவர்கள் யார் என்று இளைய தலைமுறைக்கு நாம் வழிவிடுவோம். வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள போல இந்த இடத்துல மோசே இரண்டு காரியங்களை செய்கிறார். ஒன்று, இளைய தலைமுறைக்கு வழிவிடுகிறார். இரண்டாவது, அந்த இளைய தலைமுறையை ஆறுதல் படுத்தி பேசுகிறார். ஒருவேளை நீங்களும் நானும் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறோம், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறோம் என்பதை சற்று நிதானித்து பார்ப்போம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.